நானும் இந்த மாகாண சபை தேர்தலை பற்றி தயவு செய்து கதைக்காதீங்க. ஏன்னா தேர்தல் வந்தால் நாங்கள் ஒரு ஆளை நியமிப்போம். அது வரையில் ஏன் பிரச்சனை?
வாக்களித்த மக்களுக்கு முதல் எதிர்பார்ப்பு இருக்கும் தானே. கட்சி போடும் இல்லாமல் வாக்களித்த மக்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கத்தானே.
அதெல்லாம் தெரியும். மக்கள் உரிய நேர் மக்களுக்கு தேவையில்லாத எதிர்பார்ப்பை நீங்கள் கிரியேட் பண்ண வேணாம். வெற்றிடமாகும் பதவிகள் மத்திய செயற்குழுவினால் நிரப்பப்படும். பொதுச் செயலாளர் பதவி சத்தியலிங்கத்தில் ராஜினாமாவோடு வெற்றிடமானது. அவை பொதுச்சபை அந்த பேச்சு அங்கே இடமில்லை. மத்திய செயற்குழு நியமிக்கும், அவ்வாறு தான் செய்யப்படும். இது பொதுச்சபையில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றோ அல்லது பொதுச்சபை தான் நியமிக்கப்பட வேண்டும் என்றோ ஜாப்பில் எந்த இடத்துலையும் இல்லை. அவர் அப்படியே சொல்லி கொண்டிருந்தால் நான் ஒன்றும் செய்யலாது. ஒரு காலமும் நாங்கள் குழப்பவே இல்லை. 7 பேர் நியமித்தது உண்டு. அந்த புது யாப்பு அவர்கள் அரசாங்கம் முன் வைக்கட்டும் பேசுவோம் என்று தான் சொன்னதே தவிர, சரிதானே? அவர் ஏற்கனவே அனுரகுமார திசாநாயக்க ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, அது நியாயமான கருத்து. ஒவ்வொரு தடவை தேர்தலில் எங்களுடைய ஒரு செயல்பாட்டுக்கும் இந்த தேர்தல் ஆணையம் விடு. தேர்தல் ஆணையம் சரி, அது வழியாக அது அந்த பிரச்சனை இருக்குது. வந்தால் கதைப்போம். இப்போ ஏன் தயவு செய்து நீங்கள் பேரை கேப்பிய ஓமண்டா ஆயிரம் பொருள் அடிச்சு கேப்பியல். இப்போ இதை நான் ஒரு ஆளை சொல்ல அவருக்கு பேந்து இப்படி ஒரு நடக்கு நான் பார்த்தேன் அபிப்பிராயம். அட உண்மையாற்ற அபிப்பிராயம் கேட்டேன் கட்சி போடும் ஒரு ஆள். வணக்கம். கடந்த 2 நாட்களாக எங்களுடைய உள்ளூராட்சி சபையினுடைய தவிசாளர்கள் உபதவிசாளர்கள் நியமனம் தொடர்பில் குறிப்பாக கிளிநொச்சி மாவட்ட கரைச்சி மற்றும் பூநகரி பிரதேச சபையினுடைய நேரடி தெரிவுகள் சம்பந்தமான விடயங்கள் சம்பந்தமாக சில கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. அது சம்பந்தமான தெளிவுபடுத்த வேண்டிய தேவை கட்டாயம் கட்சித் தலைவர் என்ற முறையில் எனக்கு இருக்கிறது. முதலிலே ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். கிளிநொச்சி மாவட்ட விடயங்களிலே சில இணக்கப்பாடுகள் நாங்கள் எட்ட வேண்டியிருந்தது. அந்த இணக்கப்பாட்டை இது ஆரம்ப காலத்தில் குறிப்பாக வேட்புமனு தாக்கலில் இருந்து நானே கையாண்டு கிளிநொச்சி மன்னார் என்று இல்லாமல் அலைஞ்சு இரவு இரவாக திரிஞ்சு செய்தவன் நான் தான். இப்பொழுதும் தேர்தல் முடிந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கிளிநொச்சி மாவட்ட கிளையினுடைய தீர்மானம் என்று சொல்லி 2 கரைச்சி பிரதேச சபைக்கும் மற்ற பூநகரிக்கான தெரிவுகளை என்னிடம் சமர்ப்பித்திருந்தார். அந்த உரிய நேரம் அந்த திணைக்களம் அழைத்த போது நான் அதை பொதுச் செயலாளர் சுதந்திரனிடம் குறிப்பெழுதி தேர்தல் ஆணையத்துக்கு தெரியப்படுத்துமாறு வழங்கியிருந்தேன். அதை அவர் ஒப்புக்கொண்டு அவர் பெற்றுக்கொண்டார். ஆனால் இடையிலே ஒரு பேட்டி திரு ஸ்ரீதரன் அவர்கள் திரு சுமந்திரன் அவர்களை பொருளாளர் செயலாளராக நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு கருத்து தெரிவித்த போது அது யாருக்குமே ஒரு அசௌகரியம் ஏற்பட்டிருக்கும். அந்த வகையில் சுமந்திரன் அவர்களுக்கும் அது அசௌகரியமாக இருந்தது. ஆகவே அவர் என்னோடு தொடர்பு கொண்டு இவ்வாறு கட்சித்தல பொதுச் செயலாளராக இருக்கிறதை அங்கீகரிக்கவில்லை என்று எப்பொழுது நான் கையெழுத்து வைக்க முடியும் என்று என்னிடம் கேட்டார்கள். அதற்கிடையிலே அவர் அது சம்பந்தமான தலைமைக்கு பிரேரிக்கப்பட்ட இருவரோடும் பேசி அந்த மாவட்ட செயலாளரும் பேசியிருந்தார். நான் பேச சொன்னேன், நீங்கள் பேசுங்கள் சொன்னேன். ஆனால் அதுக்கு பிறகு அவருக்கு நான் சொன்னேன், கட்சியினுடைய செயலாளர் சுமந்திரன் தான், ஆக எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, நீங்கள் அதை அவர்கள் சொல்வதெல்லாம் சொல்லி கதைத்த பிறகு ஒப்பமிட்டு தயவு செய்து கையளியுங்கள் என்று கேட்டிருந்தேன். அதன்படி நேற்றைய தினம் நேஷனல் செக்ரட்டேரியட் என்ற தேர்தல் திணைக்களத்துக்கு தேசிய அலுவலகத்தில் அவர் அந்த அவர்களுடைய முன்மொழிவை கையளித்திருக்கிறார். இதில் ஏதோ சுமந்திரன் அவர்கள் எதிர்த்த கேட்டார் வச்சாருன்னு இல்லை, அவரோட கேட்டோன்னே கையெழுத்து வச்சேன்னு நினைக்கிறது இல்லை. அது நாங்கள் பேசி ஒவ்வொரு கட்டத்திலும் சுமந்திரன் என்னோடு தொடர்பில் இருந்தார். நான் எந்த வகையிலும் இதில் இக்கட்டு ஏற்படக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருந்தேன். அவரும் அதை ஒத்துழைத்தார், கையெழுத்து வச்சிருக்கேன். இதில் என்ன தெளிவண்டா ரெண்டு விஷயம் சொல்லுவோம் நம்ம. இந்த நானும் தலைவரும் பொதுச் செயலாளரும் அங்கீகரிக்கவில்லை, தாங்கள் அங்கீகரிக்கலை என்று ஸ்ரீதரன் சொல்கிறது அவரை பொறுத்தவரையில் நியாயம். ஆனால் அந்த தெரிவு நடைபெறுகிற பொழுது இந்த இது யாப்பு அதுக்காக கொண்டு வந்தான். இது வந்து தேர்தல் கணத்திலே இருக்குது, நீங்கள் பார்க்கலாம், வெப்சைட்லேயும் பார்க்கலாம். முதலாவது ஒரு செயலாளர் மட்டுமல்ல, எந்த வெற்றிடமானாலும் அதை தலைவர்களிடம் புற சொல்கிறேன், 13 ஊனா 3 யாராவது பார்க்கலாம். வெற்றிடமாகும் பதவிகள் மத்திய செயற்குழுவினால் நிரப்பப்படும். பொதுச் செயலாளர் பதவி சத்தியலிங்கத்தில் ராஜினாமாவோடு வெற்றிடமானது. அவை பொதுச்சபை அந்த பேச்சு அங்கே இடமில்லை, மத்திய செயற்குழு நியமிக்கும், அவ்வாறு தான் செய்யப்படும். இது பொதுச்சபையில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றோ அல்லது பொதுச்சபை தான் நியமிக்கப்பட வேண்டும் என்றோ ஜாப்பில் எந்த இடத்துலையும் இல்லை. அப்போ அவர் தான் பொதுச் செயலாளர். அது மட்டுமல்ல, தலைவரை பொறுத்தவரையிலையும் விதி 9(3) 9 ஏன்னா தலைவர் பதவி வெற்றிடமானால் உபத்தலைவர் ஒருவரை எஞ்சிய காலத்துக்கு தலைவராக பணியாற்றுமாறு மத்திய செயற்குழு நியமிக்கும். இது மத்திய செயற்குழுவுடைய அதிகாரம். இது பொதுச்சபை என்ன வர வேண்டும் இந்த ஜாப்பில் எந்த இடத்துலையும் கிடையாது. ஆனால் இதில் பொதுச் செயலாளர் பதிலென்று நாங்கள் ரெண்டு பேரும் போடுறதுக்கு இப்போ காரணங்கள் இருக்குது. ஆனால் இது இந்த விடயங்கள் அனுப்பி தீர்மானம் சட்டபூர்வமானது, விதிபூர்வமானது. இது தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பப்பட்டு தேர்தல் ஆணையம் அதனுடைய கடிதம் 11/3/2025 தேதிய கடிதத்தின்படி இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய செயலாளர் மற்றும் பதில் கடமை தலைவரை நியமித்தல். பதில் கடமை என்று யாப்பில் இல்லாவிட்டால் நான் தெளிவாக பதில் கடமை என்று அனுப்பினான், அப்படியே இருக்கட்டும். மேற்படி விடயம் தொடர்பில் தாங்கள் தேர்தல் ஆணைக்குழு சமர்ப்பித்த 31/12 மற்றும் 16/2/24 தேதிய கடிதங்கள் தொடர்பானது. அந்த கடிதத்திற்கு அமைய தங்களது கட்சியின் செயலாளர் பதவிக்கு திரு MA Sumanthiran அவர்களை நியமித்தல் மற்றும் கட்சியில் பதில் கடமை புரியும் தலைவராக CVK Sivagnanam அவர்கள் நியமிப்பை தேர்தல் ஆணைக்குழு ஏற்றுக்கொண்டுள்ளது என்பதை அறிய தருகிறேன். அவ்வாறே புதிய பதவியில் கொண்ட உத்தியோகத்தர் குழுவை துரிதமாக அது ஆணைக்குழு ஆட்சிப்படுத்துவார் கேட்டு. இது வந்து தேர்தல் குழுவாலே கொள்ளப்பட்டது, யாரும் கேள்விக்குட்படுத்த முடியாது. அப்போ பொதுச் செயலாளர் என்றதை கேள்விப்படுத்தி நாங்கள் அந்த செயலாளர் தெரிவின் போது ஸ்ரீதரன் அவர்கள் தான் இதில் உடன்படையில்லை என்று சொன்னது உண்மை. அது சரி, அவர் அந்த அந்த மத்திய குழுவிலே சொன்னவர் சொல்லலாம். ஒரு 10 பேர் ஒரு சபையில் இருக்கிற என்றால் ஜனநாயகப்படி 6 பேர் 7 பேர் ஆதரிக்கிற பொழுது 2 பேர் எதிர்க்கலாம். அதுக்காக நான் 2 பேர் எதிர்க்கிறேன் அல்ல 3 பேர் எதிர்க்கிறோன்றதுக்காக அந்த தெரிவு பிழை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்ல முடியாது. அது அந்த தெரிவு அந்த நியமனம் சட்டபூர்வமானது என்பதை கேள்விக்குட்படுத்தப்பட முடியாது என்பதையும் நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன். இந்த மக்கள் ஒரு மயக்கம் இருக்க பார்க்கிறது. கல பேர் என்ன கேட்டார்கள், இல்லை எல்லாமே ஜாப்பின்படியும் ஏற்பாடு விதிகளின்படியும் ஆணைக்குழுவின் அங்கீகாரத்தின்படியும் தான் இந்த நியமனங்கள் நடைபெறுகிறது. ஆனால் கரட்சி ரெண்டும் நான் சுதந்திரம் ஒவ்வொரு நடவடிக்கையும் எனக்கு சொல்லிக் கொண்டிருந்தார். கடைசியாக நேஷனல் செக்ரட்டரி போகிற பொழுது எனக்கு சொன்னால் நான் நேஷனல் செக்ரட்டரி போய் கொடுக்குறேன், அவர் இன்றைக்கு வெளியில் போகிறபடியாக கொடுத்த பிறகு எனக்கு சொன்னார் நான் ஏற்கனவே கையாளுறேன். அப்போ நாங்கள் கூட்டாக கட்சி தலைவர் செல்வ இணக்கப்பட்டோடு தான் செயல்படுறோம். அவர் சும்மா கேட்டு போட்டு காய்ச்சி போட்டு கையெழுத்து வச்சான்னு இல்லை, அது அப்படி நீங்கள் வச்சு அனுப்புறதான் பொருத்தமானதுன்னு சொன்னது நான்.
ஏற்கனவே பல விஷயங்கள் அவ்வாறு தான் கையாண்டிருக்கிறேன். அந்த விஷயத்தை மக்களுக்கும் ஊடகங்களும் சிலதுகள் இப்படி இப்போ லைட்டை இப்படி மறைச்சா சிவஞானத்தை மறைக்கலாம்னு நினைக்கிறதும் இருக்குது. அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நான் தான் இருக்க மாட்டேன். எத்தனை நாள் என்றாலும் நான் நானாக தான் இருப்பேன். நான் ஏற்கனவே சொன்னான் தானே, நான் முதல்வன் படத்தின் அர்ஜுனன். நான் இப்போ அர்ஜுனோ இன்னும் தெரியலை, அது வேறு. ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு விஷயம், அதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். அதாவது இப்போ உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே தமிழரசு கட்சி ஏனைய கட்சிகளோடு குறிப்பாக டிடிஎன்ஏயோடு நாங்கள் பேசியிருக்கிறோம். அவர்கள் சில கோரிக்கையை வைத்தார்கள். அது அவர்கள் உரிமை. பேச்சுவார்த்தையில் எல்லா கோரிக்கைகள் வைக்கிறது அது எந்த பிழையும் கிடையாது. நாங்களும் போனால் சில கோரிக்கைகளை வைக்கிறது ஒரு இயல்பானது. அப்போ அதில் அவர்கள் குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையில் தங்களுக்கும் சில சபைகளை நிர்வாகம் தந்தால் பொருத்தமாக இருக்கும் என்று கேட்டார்கள். குறிப்பாக அந்த 3 சபைகள், மானிப்பாய், வலிகிழக்கு மற்றும் சாவகச்சேரி. நான் உடனடியாகவே எங்களுக்குள்ளேயே அந்த வலிகிழக்கு பிரதேச சபை சம்பந்தமான சில கலந்துரையாடல்கள் எல்லாம் உண்டு. ஆகவே அதை 11 உறுப்பினர்கள் எங்களுக்கு இருக்கிறார்கள், டிடிஎன்ஏக்கு 5 பேர் தான் இருக்கிறார்கள். பல விடயங்கள் தொடர்பாக இருந்ததாலே அதை நான் நேரடியாகவே அது சாத்தியமில்லை என்று தெரிவித்திருக்கிறேன். மற்ற ஏனைய பற்றி பரிசீலிக்கலாம் பார்க்கலாம் என்று சொல்லி பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறார். அதை பார்க்க கலந்து பேசலாம், வாய்ப்போ இல்லையோ தெரியாது. அது இருக்க நான் இப்போ சொல்ல வரேன்டா, தமிழரசு கட்சி என்ற வரையில் ஒரு சரியோ மக்களால் முதன்மைப்படுத்தப்பட்டு இருக்கின்ற கட்சி என்ற வரையில், அதுக்காக நாங்கள் பெருமைப்பட்டு கொண்டு மற்றவர்களை சிறுமை என்று சொல்ல நான் விரும்பவில்லை. எல்லாரும் கட்சி தான், மக்களுடைய தீர்ப்பு. இப்போ நான் வேண்டுகோள் விடுக்கிறேன், அதுக்காக தான் வந்திருக்கேன். ஒரு பொதுவான ஒரு விண்ணப்பத்தை தமிழ் கட்சிகள் குறிப்பாக நாங்கள் தெளிவாகவே ஆரம்ப முதலே சொல்கிறோம், தேசிய மக்கள் சக்திக்கு எந்த வகையிலும் எந்த விதத்திலும் இந்த வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் பிரதேச நிர்வாகம், உள்ளூராட்சி நிர்வாகம் சென்றுவிடக்கூடாது என்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். தமிழ் கட்சிகளும் அநேகமாக தெளிவாகத்தான் இருக்கிறீர்கள். அவை இப்பொழுது இந்த இலக்கை, இந்த எண்ணப்பாட்டை நிறைவேற்றுவதற்கு நிபந்தனைகள் இல்லாமல் இந்த தெரிவுகளை நடாத்தி முடிப்பதற்கும் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்றும் தொடர்ந்து நாங்கள் பேசி ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வரக்கூடிய ஒழுங்குகளை தமிழரசு கட்சி நாங்கள் முன்னின்று செய்வோம், உங்களோடு சேர்ந்து செய்வோம். ஏனென்றால் ஏற்கனவே நான் தலைவராக பதிவு தலைவராக தெரிவு செய்யப்பட்டு முதல் நான் செய்த பணி ஜனநாயக தேசிய கூட்டணி தலைவர்களை சந்தித்து ஒரு ஒற்றுமைக்கான முயற்சி எடுத்தது தான். அது சறுக்கி போனதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதை நாங்கள் விவாதிக்க விரும்பவில்லை. அவை எல்லாரும், நான் எந்த கட்சி என்று பேர் சொல்லல, தமிழ் தேசியத்தை நேசிக்கிற கட்சிகள், அல்ல தமிழை நேசிக்கிற கட்சிகள், இனத்தை நேசிக்கிற கட்சிகள், இனம் தனித்து நிற்க வேண்டும் என்று நினைக்கிற கட்சிகள் இங்கே எல்லாரும் இருக்கிறார்கள், தேசிய கட்சியை விட. ஆகவே எங்களுடைய பணிவான வேண்டுகோள், தயவு செய்து வேறுபாடுகள் எல்லாம் இருக்கலாம், அல்லது சில இடங்களிலே சில கோரிக்கைகள் இருக்கலாம், அதுகளை கடந்து தமிழரசு கட்சிக்கு முரண்பாடு இல்லாமல் இந்த தேர்தலிலே எங்களுடைய தலைவர் தெரிவு செய்வதற்கான, அவர் தெரிவு செய்யப்பட்டவர் தனிய தமிழரசு கட்சி சார்ந்தவராக இருக்க மாட்டார். எல்லோருடைய ஒரு தமிழ் தலைமைத்துவத்துக்குள்ள ஒரு தவிசாளராகவோ உபதவிசாளராகவோ இருப்பார். அவ்வாறான ஏற்பாடு நாங்கள் செய்வதற்கு ஒத்துழைக்குமாறு பகிரங்கமாக வேண்டுகோள் விடுப்பதுதான் இன்றைய என்னுடைய சந்திப்பினுடைய அடிப்படை நோக்கம். நன்றி.
இடையிலான இந்த பேச்சுவார்த்தை, அந்த விவகாரம் சம்பந்தமான பேச்சுவார்த்தையில் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் அல்லது மன்னிப்பு கோர வேண்டும் என்ற நிபந்தனைகள் எதுவும் இருக்கிறது?
ஒன்றும் கிடையாது. அப்படி கருக்கன்னா 5 மாதத்துக்கு முன்னமே வருத்தம் தெரிவிக்கணும், ஊசியை தோணும், அது ஒன்றும் இல்லை, ஒன்றும் கிடையாது. அவ்வப்போது எழுகின்ற அந்த பிரச்சனையை நான் அவ்வப்போது சூழ்நிலைக்கேற்ப சேர்த்து வைக்கிறேன்.
வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக சுமந்திரன் போட்டியிடப் போகின்றார் என்று சொல்லி
தயவு செய்து மாகாண சபை கதையை கதைக்க, இது மேசையில் இல்லை, மேசையில் இல்லை.
ஆனால் சுமந்திரன் சொன்னதாக சித்தார்த்தன் சொல்றார்.
அது கேள்விக்கு மறுமொழி தான். இப்போ இந்த விஷயம் நான் இதுவும் சொல்கிறேன். சுதந்திர இந்த பிரச்சனை வந்தபொழுது, கரைச்சி பிரச்சனை வந்த பொழுது முறை நான் சரிதானே கேட்டேன். அப்போ அந்த பேட்டி வர இல்லை, அது ப்ரோமோ தான் வந்தது. அப்போ நான் சொன்னேன், இப்படி சொன்னேன். அவர் சொன்னார், அண்ணன் அது கேள்விக்கு மறுமொழி, கேள்விக்கு தானே மறுமொழி சொல்லலாம். அதோட நான் விட்டுட்டேன். ஆனால் இப்போ எந்த நான் இன்னும் சரியாக பார்க்க இல்லை, அது கணக்கு பிரச்சனை இருக்குது. இப்போ பொதுச்சபை அங்கீகரிக்கலைன்னு சிறிதரன் சொல்கிறேன். அது பச்சை, அது பிழை. பொதுச்சபை அங்கீகரிக்க வேணும்னு எந்த இடத்துல இல்லை. தேர்தல் ஆணைக்குழு அங்கீகரிச்சிட்டு பொதுச்சபை அங்கீகரிக்க தேர்தலுக்கு ஆணைக்குழு அங்கீகரிக்குமோ? அப்போ சில கருத்துக்கள் சிலது தவறாக வழி நடத்தக்கூடும். தவறாக வழி
கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். வந்து தமிழரசு கட்சியினுடைய கலந்துரையாடல் வந்து தமிழரசு கட்சி தான் அதை குழப்பியது என்ற ஒரு குற்றச்சாட்டை அண்மையில் வைத்தார்.
அவர் அப்படியே சொல்லி கொண்டிருந்தால் நான் ஒன்றும் செய்யலாது. ஒரு காலமும் நாங்கள் குழப்பவே இல்லை. 7 பேர் நியமித்தது உண்டு. அந்த புது யாப்பு அவர்கள் அரசாங்கம் முன் வைக்கட்டும், பேசுவோம் என்று தான் சொன்னதே தவிர, இப்போ ஒன்றுமில்லாத ஒன்றுக்கு வழிகாட்டுறது. இப்போ நீங்கள் வட்டுக்கோட்டைக்கு போகிற வழியை கோட்டை பார்க்க பிறகு சொன்ன மாதிரி இருக்கீங்களா? அது இல்லை, அது மேசைக்கு வரட்டும், பேசலாம். நான் இப்போ பேச தயார், கூட்டாக பேச தயார். எப்போ தேசிய மக்கள் சக்தி ஒரு அரசியல் யாப்பை முன்வைத்தால் அல்லது முன்வைக்கிற முயற்சி எடுத்தால் அப்பொழுது நாங்கள் கூட்டாக பேச தயார்னு தானே நாங்கள் சொல்லியிருக்கோம். ஒரு காலம் அவர் திருப்பி திருப்பி சொல்கிறாரு, சில விஷயங்கள் அப்படித்தானே சொன்ன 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 உண்மையாக வந்துருந்தானே. அப்படி இல்லை, நான் தெளிவாக பொறுப்போடு சொல்கிறேன் எந்த சந்தர்ப்பத்திலும். ஆனால் அவர்கள் சில நேரம் முந்தி யாப்பு போடுறார். அப்படி பார்த்தா நாங்கள் முதலே நாங்கள் கொடுத்த யாப்பு இருக்குது. வடக்கு மாகாண சபை ஏகமனதாக தயாரித்து முன்னளித்த யாப்பு எங்கள்கிட்ட இப்போ இருக்குது. ஏன் அதன் அடிப்படையிலேயே நாங்கள் செய்யலாம் தானே. நாங்கள் அதை பற்றி பேசலை, அது வருகிற பொழுது பேசலாம். அவர்கள் அரசாங்கம் அதுக்கு வரட்டும். அரசாங்கம் இன்னும் ஜாப்பு செய்யுமோ தெரியாது, அது இன்னும் தெளிவில்லை. அது வர பொழுது பேசலாம். முறைக்கின்றது உண்மையான தவறான கருத்து வெளியிடன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படியான எண்ணப்பாடே எங்களுக்கு இல்லை, அது இல்லை, கடைசி வரையும் இல்லை.
தமிழரசு கட்சி வாக்காளர்களுக்கு மதுபானம் கொடுத்து தான் வாக்குகளை பெற்றேன்னு சொல்லி அமைச்சர்.
கொடுத்தவர்களுக்கு தான் தெரியும். இப்போ சில விஷயங்கள் இருக்குது, சாட்சியம் இல்லாத விஷயம்தானே. கொடுத்தவர்களுக்கு கொடுத்தது தெரியும், வாங்கினவருக்கு வாங்கினது தெரியும். எந்த கட்சி கொடுக்கல, அது கொடுத்து பழக்கப்பட்டவன் கொடுப்பினோம். அது எனக்கு தெரியாது யாருன்னு. நாங்கள் கொடுக்கல, எங்களோட கட்சி கொடுக்கல, அவ்வளோதான் நான் சொல்லலாம். இல்லை இருக்கண்டா அடுத்துல கொடுத்தேன்னு சொல்லிட்டு ஏன் ஆளை வச்சு கொடுக்கக்கூடிய ஆட்கள் இவர் தான் தமிழர்னு சொல்லக்கூடிய ஆட்கள் அதுவும் இருக்குது, எனக்கு தெரியும். அதே அப்படி இல்லை, நாங்கள் கொடுக்கல. அது அது ஏதோ இப்போ டிமாண்ட் நோட்டீஸ் போயிட்டு தானே. சரி, தேசிய மக்கள் கருதான்னு சொல்கிறான்னா நீயும் சொல்கிறான்னா உனக்கும் அவனுக்கு என்ன வித்தியாசம்? அவனோட சேர்ந்து நிற்கலாமே, ஏன் இங்கே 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 சைக்கிளோட?
யாழ் மாநகர சபையுடைய மேயர் வேட்பாளராக பெண் ஒருவரை தாங்கள் நியமிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக சொல்லப்படுகிறது.
எனக்கு என்ன தெரியும், இந்த முடிவெடுக்கிறது நான் சுதந்திரம் என்று தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை, நீங்கள் ஒரு பெயரை முன்மொழிந்திருக்கிறீர்கள் என்று சொல்கிறார்கள், பெண் வேட்பாளர்.
எனக்கு தெரியாமல் நான் என்னோட முன்மொழிகிறது?
மாகாண சபை தேர்தல் ஒன்று நடைபெற்றால் திரு
நானும் இந்த மாகாண சபை தேர்தலை பற்றி தயவு செய்து கதைக்காதீங்க. ஏன்னா எனக்குள்ள இது வருமோன்ற டவுட் இருக்கு எனக்கு. வந்தாலே இந்த வருஷம் நிச்சயமாக வராது. இந்த வருஷம் நிச்சயமாக மாகாண சபை தேர்தல் வராது. ஏன்னா பட்ஜெட்லேயே அதுக்கான ஒதுக்கீடு இல்லை, சரிதானே? அவன் ஏற்கனவே அன்றைக்கும் சாருக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, அது நியாயமான கருத்து. ஒவ்வொரு தடவை தேர்தலில் எங்களுடைய ஒரு செயல்பாட்டுக்கும் இந்த தேர்தல் ஆணையம் விடு, தேர்தல் ஆணையம் சரி, அதுபடியாக அது அந்த பிரச்சனை இருக்குது. வந்தால் கதைப்போம். இப்போ ஏன் தயவு செய்து நீங்கள் பேரை கேட்பிய ஓமண்டா ஆயிர பொருள் என்று கேட்பியல். இப்போ இது நான் ஒரு ஆளை சொல்ல அவருக்கு பேந்து இப்படி ஒரு நடக்கு நான் பார்த்தேன் அபிப்பிராயம். அட உண்மையாற்ற அபிப்பிராயம் கேட்டேன். கட்சி போடும் ஒரு ஆள் தேர்தல் வந்தால் நாங்களும் ஒரு ஆளை நியமிப்போம். அது வரையில் ஏன் பிரச்சனை?
வாக்களித்த மக்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் தானே. கட்சி போடுமென்று இல்லாமல் வாக்களித்த மக்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கத்தானே வேணும்.
அது எனக்கு தெரியும். மக்கள் உரிய நேர் மக்களுக்கு தேவையில்லாத எதிர்பார்ப்பை நீங்கள் கிரியேட் பண்ண வேணாம்.
யாரை போட போறோம்?
நீங்கள் கிரியேட் பண்ண வேணாம். நான் உங்களை சொல்ல இல்லை, எனக்கு தெரியும் யார் கிரியேட் பண்ணுறேன்னு. அது தேவையில்லை, வரட்டுமே வரட்டுமே.
இல்லாத ஒன்றுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன் தானே, கஜேந்திரகுமார் சொல்கிற மாதிரி தான் இருக்கும். இல்லாத ஒன்றுக்கு ஏன் ஐயா பேர் வச்சு கொண்டு திரிகிறீர்கள்? பேருந்து எங்கேயோ உள்ளதை பார்த்தேன், அபிப்பிராய வாக்கெடுப்பு நடத்துகிறேன். அடா வர இல்லையே, என்ன யார் ஏமாத்துறீர்கள்? ஏன் இந்த வேலை ஒற்றுமையை குலைக்கிற வேலை இருக்கிறத ஸ்மூத்தாக போக விடுங்கோ, பேருந்து பார்ப்போம். தயவு செய்து ஊடகங்களுக்கு நான் சொல்றேன், இல்லாத ஏனையா கிரியேட் பண்ணுறீர்கள்? இல்லை வரட்டும். முந்தியும் அப்படித்தானே வந்த 2013 வந்து நான் போட்டு நாங்கள் தானே அவரால் போடு அப்படி இதென்ன அந்த வேணுமென்று செய்கிற வேலை 2 ரூபாய் திரிச்சு விட்டது. தயவு செய்து உங்களோட விண்ணப்பம் கேளாய்ங்கோ.
ஐயா ஒரு கேள்வி உண்டு. யாழ் மாநகர சபை முதல் வந்து ஒரு போட்டி நிலைமை உருவாகும் என்று எதிர்கூறப்படுகிறது. இவ்வாறான நிலையில வந்து இப்ப தேசிய மக்கள் சக்தி வந்து ஒரு வாக்கெடுப்பின் போது தமிழரசு கட்சிக்கு ஆதரவு வழங்கினால் அதை நீங்கள் எவ்வாறு பார்ப்பீர்கள்?
நாங்கள் தெளிவாக தேசிய மக்கள் சக்தியிடமோ நிச்சயமாக எந்த ஆதரவும் கோரவில்லை என்பதை இப்பொழுதும் சொல்கிறேன்.
அவர்கள் ஆதரவு வழங்கினார், அவர்கள் ஆதரவு வழங்கினார்.
அவர்கள் கையொத்து வாங்கினா எனக்கு தெரியும் அதை பற்றி, ஆனால் அவர்கள் எனக்கு ஒன்று தெரியும், எனக்கு நிச்சயமாக ஒன்று தெரியும்.
அவருக்கு என்ன பாரு.
நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட அது 10 நாளுக்கு முன்பாக அவர்கள் கூடி தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு ஆதரிப்பதில்லை என்ற தீர்மானம் எடுத்திருக்கிறார்கள். அது எனக்கு தெரியும்.
EPDP ஆதரவு கோருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
கோர வேண்டிய தேவையில்லை. விரும்பி நான் எந்த கோரிக்கை இதுக்குள்ளே இருக்குது, EPDPயும் இருக்குது, காங்கிரஸுக்கும் இருக்குது, சைக்கிளுக்கும் இருக்குது, சங்குக்கும் இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. நான் அதுதான் இந்த கோரிக்கையை விடுறேன். நான் சும்மா சில நேரம் இந்த என்ன சொல்கிறது, கொம்பு முளைச்ச மாடு இல்லை, ஆனால் என்னோடய கொம்பு இருக்குது. நான் கேட்குறது தானே, நான் தலைவர் தானே, கட்சி தலைவர் தானே, எனக்கு கேட்குற பொறுப்பு இருக்குது, உரிமையும் இருக்குது. அப்போ இது கேட்க வேணும், ஆதரவு கேட்க வேணும். அது தமிழ் கட்சி என்றால் இப்படி கொண்டு நாங்கள் மறக்க வேணாம் வேண்டாம் சொல்ல போகிறோம். அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் அதை அவர்களே தேர்ந்து முடிவெடுப்பார்கள் நான் நம்புகிறேன்.
சில சபைகளுக்கு NPP ரகசியமான முறையில் தாங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிற மாதிரி தான் கேள்விப்படுறோம்.
செய்வினம் தானே, காசுக்காரர் அரசாங்கத்தில் இருக்கிறவ எல்லா வசதியும் இருக்குது.
அவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் பிறகு இவ்வாறு எதிர்கொள்ள போகிறது எங்கள் தமிழ் தரப்புகள்.
அந்த இடத்துல எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எதிர்ப்போம் என்ற நம்பிக்கை எனக்கு தெளிவாக இருக்குது. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எதிர்ப்போம் என்ற நம்பிக்கை எனக்கு தெளிவாக இருக்குது. அது நடக்கும்.